ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இது இன்றையிலிருந்து ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, இன்றைக்கு இரவு சந்திரகிரகணம், நாளையிலிருந்து Mahaalaya paksham ஆரம்பமாகுது. சந்திரகிரகணம் இன்றைக்கு இரவுலேருந்து ஆரம்பித்து இப்போ இரவுலேயே முடியுது. முடிஞ்ச வரை, ஆனால் அது இரவு வார வழியாக கொஞ்சம் பரவாயில்லை. முடிஞ்ச வரை தண்ணி, சாப்பாடு அதுகளை ஒதுக்கி தர்ப்பப்புல் பாவிக்கலாம். தர்ப்பப்புல்ல நாங்கள் வீட்டில் முக்கியமாக தானியங்கள், உணவு அதில் இருக்கிற இடங்களில் இந்த தர்ப்பப்புல்லை போட்டு வைக்கிறதால கொஞ்சம் தர்ப்பப்புல் பாதுகாப்பு, இந்த கதிர்களில் இருந்து ஒரு பாதுகாப்பு தரும். அப்போ அதுகளை போட்டு வைக்கலாம். மற்றபடி அது முடிய இப்படி காலையில் குளித்து இந்த சாஸ்திரங்களை பயன்படுத்த அது அது எல்லா இடம் கேட்டிருப்பீங்க என்ன செய்யணுமென்றது. நான் அதை சொல்ல விரும்பவில்லை. அது எல்லா இடமும் எல்லா நீங்கள் நியூஸ்லேயும் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. அதுக்கான காரணங்களை மட்டும் சொல்லி போட்டு விடுறேன். இப்போ ஏன் நாங்கள் இதுகளெல்லாம் தவிர்க்க வேணுமெண்டா, இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் ஒரு கேஸ் லீக்கண்டு வைங்களேன், ஏதாவது ஒரு பாய்சனஸ் கேஸ் லீக்கண்டா அந்த இடத்துல வச்ச சாப்பாட்டையோ தண்ணியோ நாங்கள் குடிக்க மாட்டோம். ஏனென்றால் அது உடம்புக்கு நல்லதில்லை, உடம்புக்கு கேடு. அதை சாப்பிட்றதால உடனே நாங்கள் செத்து போவோமாண்டா இல்லை, ஆனால் அது சாப்பிட்றதால பிற்காலத்தில் ஏதாவது வியாதிகள் உருவாகலாம் என்ன. அப்போ அப்படியான சூழ்நிலைகள் தான். அப்போ அதே மாதிரி தான் இதுவும். சந்திரன் வந்து நீருக்கு காரணமானது. நீர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. நீர் தண்ணியாக இருக்குது, சாப்பாட்டில் தண்ணி இருக்குது. அப்போ அந்த சந்திரனை ராகு, சந்திர ஒளியை ராகு தடுக்கும் போது அந்த வார தாக்கம் வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு தாக்கம்தான். அது உடலுக்கு கேடு. அப்போ அதால் தான் அந்த நேரங்களில், அதாவது பழைய உணவுகளை சாப்பிடாம புது உணவுகளை எடுத்து புதுசாக சமைச்சு சாப்பிடணுமெண்டெல்லாம் சொல்கிறதும், அந்த நேரம் சாப்பிடாம இருக்கிறதும், சந்திரகிரணங்களோ சூரியகிரணமோ பார்க்காம விடுறது எல்லாமே எங்களோட நன்மைக்காக. இப்போ இன்றைய விஞ்ஞானம் வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு விஞ்ஞானம் செய்கிற எல்லாத்தையும் நாங்கள் செய்ய வேணுமென்று இல்லை. இது எங்களோட நன்மை கருதி சொல்லப்பட்டது. இப்போ இந்த ஆழ்துண கிணறுகளையும் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. ஆழ்துளை கிணறுகளில் விழுந்த குழந்தைகள்லாம் இறக்கிறது, அதை தூக்க போகிற ஆட்கள் எல்லாம் மயங்கி விழுகிறது. காரணம் என்னென்னா, ஆழ்துளை கிணறுல அதில் மேல் சூரிய ஒளி உள்ளுக்குள்ளே போகாது. அப்போ கீழே கேஸ் ஃபார்ம் பண்ணி இருக்கிறது. அந்த கேஸுகள் வந்து எங்களோட சுவாசத்துக்கு நல்லதில்லை. அப்போ அங்கே போன உடனே அந்த கேஸ் தாக்கித்தான் எல்லோரும் அதுக்குள்ளே இறக்குறதோ மயங்குறதோ அப்போ அதுக்கு காரணமான அந்த அது அது ஆழ்துள கிணறாக இருக்கிறபடியாக தான் அங்கே அந்த பாதிப்பு இருக்குது. ஆனால் அதுவே திறந்த பெரிய கிணறுகளில் இந்த பிரச்சனைகள் வராது. காரணம், நேர சூரிய ஒளி வர்றதால் அந்த கேஸ் எல்லாம் வெளியேறி போயிடும். அப்போ அதால் அந்த கிணறுகள் நார்மல் கிணறுகள். ஆனால் பாழடைஞ்ச கிணறுகளுக்குள்ளேயும் இந்த பிரச்சனை வராது. பாழடைஞ்ச கிணறுகளுக்கு விழுந்தாலும் ஆக்கள் லேசில் தப்புற இல்லை, அதுக்குள்ளே தண்ணி கணக்கு இருக்காட்டியும் கூட அந்த கேஸ் ஃபோம் பண்ணி இருக்கிறதால அவைய அதுக்குள்ளே சாகடிச்சு போயிடும். அப்போ அதால் சாகிறவையோடைய கிணத்துக்கு விழுந்ததால் சாகிறதில்லை. அப்போ அதே ஒரு காரணம்தான் இங்கேயும் சந்திரனையோ சூரியனையோ இந்த கிரகணங்கள் பாதிக்கும் போது அந்த ஒளி படாமல் உலகத்துக்கு கிடைக்காம இருக்கிறதால உலகத்தில் இருக்கிற அந்த கெடுதி வாயுக்கள் வெளியே மேலே போகாது, அது பூமியோடையே இருக்க பார்க்கும். இப்போ அந்த எங்களுக்கு சந்திரனும் சூரியனும் வந்து தார ஒளி, சந்திரன் சுய ஒளி இல்லாட்டியும் சூரியன்கிட்ட இருந்து பெற்று எங்களுக்கு ஒளியை தருது. இப்போ அந்த ஒளிகள் இரவில் தடையில்லாமல் கிடைக்க எங்களோட பூமியில் இருக்கிற விஷ வாயுக்கள் எல்லாம் வெளியேறிடும். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களையும் முக்கியமாக இந்த ராகு கேது தடுத்து அந்த ஒளிகளை குறைக்கும் போது அதால் இந்த வாயுக்களோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதால் தான் அது அந்த மிக காரணம்தான். இப்போ எங்களோட ஆரோக்கியத்துக்கோட தொடர்புடையதே தவிர இதில் வேறொரு விசேஷமும் இல்லை. அப்போ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. ரெண்டாவது Mahaalaya paksham. நாளையிலேருந்து Mahaalaya paksham. அது என்ன இந்த மாதத்து மஹாளய பட்சத்தில் என்ன சிறப்பு என்று பார்த்தா உங்களுக்கு ஜோதிட ரீதியாகவே தெரியும், 12 ராசி இருக்குது. அதில் காலபுருஷன்ற ஜாதகம் என்று சொல்லிக்க இப்போ எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஜாதகம் வேறு. அது நாங்கள் பிறக்கிற மாதம் நேரத்தை பொறுத்து எங்களோட லக்கினம் மாறுபடும். அதிலேருந்து அந்த லக்கினத்திலேருந்து நாங்கள் முதலாம் வீடு ரெண்டாம் வீடுண்டு. அப்போ இந்த 12 ராசியில் எந்த ஒரு ராசியும் எங்களோட லக்கினமாக அமையலாம். ஆனால் பொது ஜாதகம் என்று சொல்லி நாங்கள் எடுக்க காலபுருஷன் ஜாதகம் என்று சொல்லி நாங்கள் பயன்படுத்துகிற ஜாதகம் வந்து மேஷ ராசியை முதலாவது ராசியாக கொண்டிருக்கோம். கொண்டு தான் நாங்கள் அதை பொதுவாக இருக்கிறது. ஆனால் அந்த இது கன விஷயங்களில் பொருந்தியும் போகும், எங்கட ஜாதகங்கள்லேயும் அது ஓரளவுக்கு பொருந்தி போகும். ஆனால் எங்களோட ஜாதகங்களை அந்த மெயினாக பார்க்குறது நாங்கள் எங்கட தனித்தனி லக்கினங்களை. ஆனால் காலபுருஷ லக்கினத்தின் காலபுருஷ ஜாதகத்தின்படி மேஷம் முதலாவது ராசி என்று முதலாவது பாவம் என்று எடுத்தால் அது அந்த ஆளை காலபுருஷனை குறிக்கிறது. அப்போ அது ஆளை குறிக்கிறது. ரெண்டாவது தனம் குடும்பம் வாக்கை குறிக்கிறது. மூன்றாவது வந்து பேச்சு, புகழ், முயற்சி, இளைய சகோதரம், அப்படி அதை குறிக்கிறது. நாலாம் பாவம் வந்து தாய், வீடு, வாகனம், உறவுகள், அந்த சுகங்கள், அதுகளை பற்றி குறிக்கிறது. அஞ்சாம் பாவம் வந்து பிள்ளைகளுக்குரிய பாவமும் அதுதான், பித்ருக்களுக்குரிய பாவமும் அதுதான், பூர்வ புண்ணியம் என்று சொல்கிற பாவமும் அதுதான். இப்போ அஞ்சாவது பாவம்ன்றது காலபுருஷன் அஞ்சாவது பாவம்ன்றது சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசி வந்து சூரியனுடைய தனிச்ச ஆட்சி வீடு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடு தான் இருக்குது. மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ராகு கேது தவிர்ந்த மிச்ச எல்லா கிரகங்களுக்கும், அதாவது 7 கிரகங்கள்ல 5 கிரகங்களுக்கு 2 2 வீடு இருக்குது. ஆனால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவை ராஜாவன் ராணியும் மாதிரி. அப்போ அவைக்கு ஒவ்வொரு வீடுகள் தான் இருக்குது. இப்போ சந்திரனுக்கு கடகராசி, சூரியனுக்கு அந்த சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசியில் சூரியன் வார மாதம்தான் ஆவணி மாதம். இப்போ சூரியனை நாங்கள் பித்ருகாரணன்னு சொல்கிறது. புத்திரகாரணம் அவர்தான், ஆத்மகாரகனும் அவர்தான், ஆத்மாவுக்கு காரணமானவரும் அவர்தான், பித்ருக்களுக்கு காரணமானவரும் அவர்தான், புத்திரகாரண காரகனும் அவர். அப்போ எல்லாத்துக்கும் எல்லாம் அஞ்சாம் பாவத்தோட சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த தன்னுடைய சொந்த வீட்டிலேயே பித்ருக்களுக்கு காரகமான சூரியன் தன் சொந்த வீட்டில் வரையக்கதான் நாங்கள் இந்த மகாலய பட்சத்தை செய்கிறோம். அப்போ அந்த நேரம் நாங்கள் செய்தால் அதுக்கு காரணமானவர் அதை பித்ருக்களுக்கு சரியாக கொண்டு சேர்க்கிறது தான் அது அந்த முக்கியத்துவம். அப்போ அந்த 16 நாளும், அதாவது தேய்பிறை ஆவணி மாதத்து தேய்பிறை பிரதமையிலிருந்து புரட்டாசி மாதத்து அமாவாசை, அதுக்கு அடுத்த நாள் பிரதமை வரை 16 நாட்கள் அந்த Mahaalaya paksham. அதில் அந்த முடிஞ்சால் ஆம்பளை பிள்ளை உள்ளவர்கள், அதாவது தந்தையற்ற ஆண் பிள்ளைகள் அந்த 16 நாளும் தந்தைக்கான கடமைகளை செய்கிறது, ஐயரை கூப்பிட்டு செய்கிறது, ஐயர் மூலமாக குருக்கள் மூலமாக செய்கிறது, பிராமணர்கள் மூலமாக அதாவது இதுக்குரிய பிராமணர்கள் மூலமாக செய்வது அவர்களுக்கு அந்தந்த குடும்பங்களுக்கு நல்லது, நன்மையை செய்யும் என்றால் எங்களோட முன்னோர்களுக்கு நாங்கள் அவர்களை தவிக்க விடாமல், உணவு தண்ணிக்கு தவிக்க விடாமல் நாங்கள் இதை செய்வது மூலம் அவர்களின் பரிபூர்ண ஆசியை பெற்று எங்களோட வாழ்க்கை செழிக்கும். நாங்கள் அவர்களை தவிக்க விடுறது மூலம், ஏன்னா அவைக்கு உடம்பு இல்லை, உடம்பு இருந்தால் உடம்பு இருக்க நாங்கள் எங்களோட சுயமுயற்சியால் எங்களுக்கு தேவையானதை நாங்கள் எப்படியோ பெற்றுக்கொள்வோம். ஆனால் உடம்பில்லாத ஒரு நிலைமையில் அவைக்கு எங்களோட உதவி தான், அவை எங்களோட உதவியை நம்பித்தான் இருக்கிறோம். அதுக்காகத்தான் இந்த ஆம்பளை பிள்ளை பிராமணமண்டே சொல்கிறது, இந்த காரியங்களை செய்கிறதுக்காக. ஏன்னா ஆண்கள் மூலமாகத்தான் அந்த பித்ருக்க, என்ன பெண்கள் வந்து வீக்கானவர்கள், பெண்களுக்கு இதுகள் கன விஷயங்களோட ஸ்ட்ராங்கானு செய்ய இயலாது. அதுக்காகத்தான் நான் ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஆண்களுக்கே இந்த கடமையில செய்கிறத கொடுத்துருக்கணும். இப்போ அவர்கள் மூலமாக தேவர்கள் மூலமாகத்தான் இந்த இதுகள் தேவர்கள் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் இதுக்கு காரணமாக இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் மூலமாகத்தான் இந்த எங்களோட முன்னோர்களுக்கு நாங்கள் இந்த இது சேர்க்கிறதுகளை கொடுத்து அனுப்புகிறது. அப்போ அவர்கள்தான் இதை கொண்டு போய் அவர்கள்ட்ட சேர்க்கிறது. அப்படி அவர்களை தவிக்க விடாமல் நாங்கள் இதை செய்கிற மூலம் அவர்கள்ட்ட ஆசையை பெறும். மாறாக நாங்கள் இதெல்லாம் பத்தாம் பசலித்தனம், மூட நம்பிக்கை, இந்த காலத்தில் இதெல்லாம் இல்லைன்னுட்டு நாங்கள் விட்டுட்டுருக்கிறதால அதை மேற்குலகமும் விட்டுட்டுது. நான் அதை மேற்குலகத்தை பார்த்து நாங்களும் மேற்குலகம் விட்டதால் தான் மேற்குலகத்திலையும் எந்த ஒரு குடும்பமும் ஒழுங்கான குடும்பமாக இல்லை. சரியா? எங்கேயாவது ரேராக அருமை பெருமையாக ஒன்று ரெண்டு குடும்பங்கள்லாம் அந்த தொடர்ந்து ஒரு குடும்பமாகவே ஒரு கல்யாணத்தோட கடைசி மட்டும் இருந்து வாழ்ந்து நல்ல மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது. அநேகமான 98 99 வீதமான குடும்பங்கள் ஒன்றுக்கும் அங்கே ஒரு உங்களுக்கே தெரியும். அது அந்த கலாச்சாரம் தான் எங்களுக்குள்ளேயும் தொத்திட்டுது. அதுக்கு காரணம் அவர்கள் விட்டுட்டு அவர்களுக்கு அந்த விட்டதால் தான் இப்படி என்னது தெரியல. அது இது காலமாற்றம், நவீனம், இது இப்படித்தான், இனி நாங்கள் மாறிக்கொண்டு வாரோம், பொண்ணுரிமை, அந்த உரிமை, இந்த உரிமைண்டு இந்த சீர்படுத்துறதுக்கு பதிலாக அதை சரி என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு இப்படித்தான் எல்லாருக்கும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு போக நாங்களும் அதை பார்த்து பராதாண்டி கடைசியாக யாரும் எதையும் கண்டு உணர்றதும் இல்லை. அதால் இந்த ஜென்மத்தில் மட்டுமில்லை, எங்களோட முன்னோர்களுக்கும் துன்பத்தை கொடுத்து நாங்களும் அனுபவித்து பிறகும் அடுத்த பிறவிக்கும் கொண்டு போகிறோம். அப்போ நாங்கள் கொஞ்சம் இதுகளை உணர்ந்து நாங்கள் திருந்த வேணும் என்றால் எங்களோட இதுகளில் இதுகள் இன்னும் இருக்கிறபடியாக ஆகவே மேற்குளம் கன விஷயங்களை விட்டுட்டுது. சரியா? அப்போ அதால் அவைக்க இதுதான் காரணம்ன்றே தெரியாமல் வாழ்ந்தோன்றிருக்கணும். அப்போ வேண்ட அறிவு இல்லாத தனத்துக்குள்ளே நாங்கள் போய் நுழைய தேவையில்லை. நம்முடைய இதுகளை நாங்கள் செய்கிற மூலம் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் சீர்படுத்தி கொள்ள உதவும். ஆன்மாண்ட நிலைமை வந்து நான் இப்போ காலம் மாறி போச்சு, இதுகள் எல்லாம் இல்லைன்னு சொல்கிறதால எதுவும் மாறி போகாது. நாங்கள் செத்தா எங்களோட ஆன்மாக்குன்ற நிலைமை கடவுள் விதித்த வழிப்படி தான். சரியா? அப்போ நாங்கள் போய் பிறகு தவிக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் எங்களோட முன்னோருக்கு செய்யாட்டி எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு செய்யாது. இப்போ எங்களோட முன்னோர் தவிச்சு கொண்டிருக்கணும் நாங்கள் செய்யாம வர்றதால நாங்கள் அவையை பற்றி கவலைப்படாமல் இதெல்லாம் பத்தாம் பசலித்தனம் அவையெல்லாம் இப்படி இப்போ செத்தா ஒன்றும் இல்லை, ஆன்மான்றதெல்லாம் பொய்யன்றுட்டு இருக்கிறதால அங்கே உண்மையாக ஆன்மாவாக இருக்கிற ஆட்களுக்கு ஒரு விமோச்சனமும் இல்லை. நாங்களும் இப்போ சொல்லி போட்டு நாங்களும் செத்து போய் அவையோடான்ருந்து தவிக்க போகிறோம். அப்போ நாங்கள் செய்தால் தான் எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு செய்யும். அப்போ நாங்கள் எங்களோட அவையை தவிக்க விட்டுட்டு நாங்கள் பேசாமல் இருந்து போட்டு பிறகு போய் நாங்கள் தவிச்சு கொண்டு கேட்க ஆன்மாவாக வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்ல இயலாது. அப்போ நாங்கள் என்ன சாபம் போடுவோம். அதால் என்ன நடக்கும்? பிள்ளைகளோட வாழ்க்கை எப்படி ஆகுமென்று தெரியும். அப்போ இது அவை எங்களோட சந்ததிக்கும் எங்களுக்கும் எங்களோட முன்னோருக்கும் நாங்கள் செய்கிற ஒரு பெரும் சூனியம் என்று தான் நான் சொல்லுவேன். அந்தபடியாக அவரவர் முடிஞ்சால் 16 நாளும் செய்ய பாருங்க. ஏன்னா உண்மையிலேயே ஒரு வருஷத்தில் 96 முறை முன்னோர்களுக்கு நாங்கள் செய்யணுமா? ஆனால் நாங்கள் செய்கிறது ஓகே, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, Mahaalaya paksham. அப்போ அப்படியாவது செய்ய வேணும் திதி. அதனால் அதையும் விட்டால் அவைக்கு எவ்வளோ அவைய எவ்வளோ தவிக்கணுமோ அதே இப்போ நாங்களும் போய் தவிக்க போகிறோம். அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு செய்கிறோமோ அது அது நாங்கள் செய்கிற நன்மையும் தீமையும் எங்களை வந்து அடையுமென்ற ரீதியில் நாங்கள் செய்கிறது பிறகு எங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு யாரோ அட்வைஸ் பண்ணியோ பிள்ளைகளையோ உணர்ந்தோ ஏதாவது செய்வார்கள். அப்போ நாங்கள் எங்களோட கடமையில செய்வோம், பலனை எதிர்பார்க்காம செய்வோம். பலன் தானாக எங்களோட கணக்கில் சேரும். அவ்வளோதான். கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்றது இதுதான். நாங்கள் செய்து போட்டு அதுக்கு என்ன பலன் என்று உடனே எதிர்பார்க்காம நாங்கள் கடமையை செய்து கொண்டு போனால் பலன் தானாக எங்களுக்கு கிரெடிட் ஆகிக்கொண்டே இருக்கும் சரியான நேரங்களில். இந்தபடியாக முடிஞ்ச அளவுக்கு 16 நாள் செய்யலாம். அப்படி சில வேலைகள், சில தொழில்கள், சில இதுகள் அப்படி 16 நாள் லீவ் எடுத்து செய்ய இயலாது. அப்படியான ஆட்கள் அட்லீஸ்ட் அந்த அமாவாசையாண்டு செய்யுங்கோ. மற்ற நாள்கள் எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போ செய்கிறது நல்லது. அதே மாதிரி தை அமாவாசை முடிஞ்சால் 12 அமாவாசையுமே செய்கிறது. சில சில குடும்பங்கள் 12 அமாவாசையும் செய்வினம், திதி செய்வினம், Mahaalaya paksham செய்வினம். முடிஞ்ச ஆட்கள் தங்களால் முடிஞ்சதை செய்ய வேணும். நேரம் இருந்தும் செய்யக்கூடிய வசதிகள் இருந்தும் இது தேவையில்லாத வீணாக செய்கிறோம் என்று நினச்சி கொண்டு இருந்தீங்கண்டா எவ்வளோத்துக்கு எவ்வளோ முன்னோர்கள் உங்கள்கிட்ட சொல்ல முடியாமல் தவிச்சு கொண்டிருக்கணுமோ அதே தவிப்பை நீங்கள் போய் அனுபவிக்காமல் அவையும் தவிக்க விடாமல் செய்து உங்களுக்கும் அது நாளைக்கு உங்களோட பிள்ளைகள் செய்யக்கூடிய நிலைமையில ஏற்படுத்தி போட்டு போங்க. அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இது ஒரு சின்ன பதிவாக முடிக்கிறேன். பெரிய பதிவுகள் எவ்வளோத்துக்கு ரீச் பண்ணுதுன்னு தெரியல.
நான் கனகாலமாக நிறைய பெரிய பெரிய பதிவுகள் எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரே அடியாக இருந்து பார்க்கணுமெண்டு இல்லை. எல்லா நாளும் எங்களால் 1 மணித்தியாலம், 2 மணித்தியாலம், 3 மணித்தியாலம் இருந்து பார்க்க முடியாது. நான் படம் பார்க்குறேன், ஆனால் இந்த அப்படியான பதிவுகள் பார்த்துடுவேன். ஆனால் அந்த எப்பப்போ கிடைக்குதோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறது. ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சால் அன்றைக்கு பார்த்துட்டு போகிறது. பிறகு இப்போ நேரம் கிடைக்க அடுத்த ஹாஃப் அன் ஹவராக பார்க்குறது. அப்படி. ஆனால் எங்களுடைய ஆட்களுக்கு இப்போ வேறு விஷயங்கள் சும்மா தேவையில்லாமல் ஃபேஸ்புக்கை நோண்டுறதும் அதை நோண்டுறதும் இதை நோண்டுறதும் இருக்கிறது. உண்மையாக தேவையான விஷயங்களை பார்க்குறதுல இருக்கிற நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண விரும்புகிறேன். கொஞ்சம் இனி ஷோர்ட்ஸ் டெக்கடை போடுவோம் அப்படி யோசிச்சேன், சின்ன சின்ன பதிவுகள். ஆனால் சில விஷயங்களை சின்ன சின்ன பதிவாக போடைக்க விளக்கங்கள் கொடுக்க முடியாது. விளக்கம் தெரியாததால் தான் கன விஷயங்களை நாங்கள் விட்டுட்டோம். இப்போ சொன்னது காரணம் ஆவணி ஏன் ஸ்பெஷல்? ஆவணி வந்து உண்மையிலேயே சிம்ம ராசி, அது அஞ்சாம் பாவம். அந்த அஞ்சாம் பாவம் தான் பித்ருக்களுக்குரிய இடம், புத்திரர்களுக்கு காட்டுற இடம், ஆத்மாவை குறிக்கிற இடம் என்று கன விஷயங்கள். அப்போ அதுக்கு காரணமான சூரியன் அந்த ஆவணியில் வரையக்க, ஆவணி மாதம் சிம்மத்தில் வரையக்க இதை நாங்கள் செய்கிறது தான் அந்த அதுக்கு காரணமானவர் மூலம் உரியவர்களை போய் சேரும். அப்போ அதுகளை ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கு இந்த ஜோதிடம் ஒரு காரணம். அதுகளை நாங்கள் உணர்ந்து செய்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.